ஏசாயா இருபத்தி ஒன்னு பனிரெண்டு.
அதற்கு ஜாமக்காரன், விடியற்காலம் வருகிறது, ராக்காலமும் வருகிறது, நீங்கள் கேட்க மனதானால்
அதற்கு ஜாமக்காரன், விடியற் காலம் வருகிறது, ராக்காலமும் வருகிறது, நீங்கள் கேட்க மனதானால் திரும்பி வந்து
திரும்பி வந்து கேளுங்கள் என்று சொல்லுகிறார். கேளுங்கள் என்று சொல்லுகிறார்.
கேளுங்கள் என்று சொல்லுகிறான். அல்லேலூயா. இந்த கடைசி காலங்கள்ல தேவனுடைய ஊழியக்காரர்கள் சொல்லுகிறார்கள். தேவனுடைய ஊழியக்காரர்கள் வேதத்திலிருந்து வசனங்களை வெளிப்பாடுகளை பெற்று சொல்லுகிறார்கள். விடியற் காலமும் வருகிறது, ராக்காலமும் வருகிறது, நீங்க கேட்க மனசானா என்ன செய்யுங்க, திரும்பி வந்து கேளுங்க. நீங்க திரும்பி வர்ற காலம் இன்னைக்கு தான். இதுவே அனுக்கிரக காலம், இதுவே இரட்சணிய நாள். என்ன திரும்பி வந்து கேட்கிறது? விடியற் காலமும் வருது, ராக்காலமும் வருது. விடியற் காலம் என்பது என்ன? விடியற் காலம் என்பது தேசத்திலே கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக ஒரு பெரிய எழுப்புதல் வரப்போகுது. அல்லேலூயா. கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக தேவ ஜனங்கள் எழுப்புதல் அடைந்து உயிர் மீட்சி அடைந்து இன்றைக்கே தேவனுக்கு தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில ஒரு எழுப்புதல் உண்டாகி, ஒரு பரிசுத்தம் உண்டாகி, ஒரு அக்கினி அபிஷேகம் உண்டாகி, ஆவியின் எழுப்புதல், ஆவியின் கிரியைகள் தேசத்தில சபைகளிலே பெருக போகிறது. ஆனா இன்னைக்கே ஒப்பு கொடுக்கலாம், ஒப்பு கொடுக்காதவன் அதுல வெக்கப்பட்டு நிற்பான். அல்லேலூயா. அது எப்படி நிற்பாங்கிறத பிறகு சொல்றேன். அப்ப விடியற் காலம் என்பது ஒரு எழுப்புதலின் காலம். விடியற் காலம் வருகிறது என்று சொன்னால் ஒரு ரட்சிப்பின் காலம் வருகிறது. அல்லேலூயா. அநேகர் தூக்கி எடுக்கப்படுவார்கள். சோர்ந்திருக்கிற கிறிஸ்தவர்கள் எழுப்பப்படுவார்கள். தளர்ந்து போய் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஜெபித்து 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 கண்கலங்கி ஜெபித்து தங்களை ஒடுக்கி தங்களை ஒடுக்கி ஒடுக்கி ஒரு கல ஒரு கிரியைகளும் பலனும் காணாதவர்கள் பலனை கண்டு எழுந்திருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மையும் உத்தமமாய் கர்த்தரோடு தங்கள் வாழ்வை இதுவரைக்கும் எந்த பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காம, எனக்கு குழந்தை தரலையே, எனக்கு வீடு தரலையே, எனக்கு வாசல் தரலையே, எனக்கு நிலங்களை தரலையே, எனக்கு பிள்ளை பாக்கியம் தரலையே, எனக்கு பணம் தரலையேன்னு யோசிக்காம, தேவன் போதும், ஏசப்பா கொடுத்த ரட்சிப்பு போதும், ஏசப்பா கொடுத்த வாழ்வு போதும், ஏசப்பா எனக்கு கொடுக்க போற பரலோகம் போதும்னு ஒன்றையே நினைத்து கொண்டு தன்னை ஒடுக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் தேவன் ஒரு முறை உயர்த்தி எல்லாருக்கும் முன்பாக சாட்சியாய் நிறுத்தக்கூடிய ஒரு எழுப்புதல் காலம் தான் விடியற் காலம். அதுவும் வரப்போகுது. அதுக்கு பிறகு ராக்காலமும் வருகிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோட சேர்த்து யாருக்கு ராக்காலம் வருது? யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். யோவேல் ஒன்னு பதினஞ்சு. யோவேல் ரெண்டு ரெண்டு படிங்க. யோவேல் ரெண்டு ரெண்டு. யோவேல் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்
அது இருளும் அந்தகாரமான நாள்.
எடுக்க. அது இருளும் அந்தகாரமுமான நாள்,
அது மப்பும் மந்தாரமுமான நாள்.
அது மப்பும் மந்தாரமுமான நாள்.
விடியற்கால வெளிச்சம் பர்வதங்களின் மேல் பரவுகிறது போல
எப்படி விடிய கால வெளிச்சம் பர்வதத்துல பரவுமோ அதுபோல
ஏராளமான பலத்த ஒரு ஜாதி தீவிரமாய் வந்து
ஏராளமான பலத்த ஜாதி, இருட்டு ஜாதி ஒரு தீவிரமா வந்து பரவும்.
பரவும். அப்படிப்பட்ட முன் ஒரு காலத்திலும்
இப்படிப்பட்ட முன் ஒரு கால இப்படிப்பட்ட நாள் முன் ஒரு காலத்திலும் உண்டானதும் இல்லை.
உண்டானதும் இல்லை. இனி தலைமுறை தலைமுறையாக வரும்.
இனி தலைமுறை தலைமுறையா இப்படி ஒரு இருண்ட காலம் வரப்போறதும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான காலம் வரப்போகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா அறுபது ரெண்ட படிங்க. அறுபது ரெண்டு, ஏசாயா அறுபது ரெண்டு.
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும்.
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும்,
ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்.
ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்.
அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
இதுதான் வெளிப்பு, இதுதான் விடியற் காலம். ஆனா இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூட போகுது. பயங்கரமான கொள்ள நோய் வரப்போகுது. இதுவரைக்கும் வந்ததெல்லாம் கொள்ள நோய் இல்லை, இனிமே வரப்போறதுதான் கொள்ள நோய். பயங்கரமான பேரழிவுகள் வரப்போகுது. பாருங்க, வயநாட்டுல ஒரே இரவிலே தூங்கி கொண்டிருக்கும் போது இருள் மூடும் என்ற வார்த்தையின்படி எல்லாரையும் ஒரே இரவிலே தூக்கி போட்டு மண்ணுக்குள்ள மூடிடுச்சு. இதுவரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமைய வயநாடு சந்திச்சதில்லை. இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனங்களை மூடும், வியாதியாகிய காரிருள், பயங்கர அழிவாகிய காரிருள், பலவிதமான நெருக்கடியான ஆளுகையாகிய காரிருள் இந்த பூமியை வந்து மூட போகுது.
ஆனாலும் இன்றைக்கே இரட்சணிய நாள், இன்றைக்கே அனுக்கிரக காலம் என்று யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் மேல் கர்த்தர் உதிப்பார். அவருடைய மகிமை அவர்கள் மேல் மாத்திரம் காணப்படும். ஜாமக்காரன் சொல்றான், விடியற்காலமும் வருகிறது, ராக்காலமும் வருகிறது. ஜாமக்காரனா யார் தெரியுமா? ஜாமக்காரனா யார் தெரியுமா? எழுத்தின்படி சொல்லிட்டு அப்புறம் ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய அர்த்தத்தை சொல்றேன். பெரிய பட்டாளம் ராணுவம் கீழே படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில். அந்த இடத்துல ஒரு கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்துக்கு மேல ஒருவன் உட்கார்ந்திருப்பான். ஒரு சிறு விளக்கு விளக்கை வைத்துக் கொண்டு ஒருத்தன் உட்கார்ந்திருப்பான். தூரத்திலே வருகின்ற எதிரிகளை பார்த்து, தூரத்தில் வருகிற அந்த எதிரான ராணுவத்தை பார்த்து கீழே படுத்துக் கொண்டிருக்கிற தன்னுடைய எஜமானுக்கும் தன் ராஜாவுக்கும் தன்னுடைய பட்டாளத்துக்கும் தகவல் அனுப்புவான். தகவல் அனுப்பினவுடனே இவங்க எந்திரிச்சு உஷாராயிருவாங்க. உஷாராகி அந்த ஜாமக்காரனுடைய உதவியினால இவர்கள் எழுந்து எல்லாரும் பட்டயத்தை உருவிக்கொண்டு வருகிற அத்தனை எதிரிகளையும் போட்டு தள்ளிடுவாங்க. இதுதான் ஜாமக்காரன். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க ஊழியக்காரன், உங்க ஊழியக்காரம்மா இந்த சபையில நீங்கெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும், நீங்கெல்லாம் பாதுகாக்கப்படணும், நீங்கெல்லாம் சத்துருடைய கைக்கு தப்பி ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போகணும். உங்களை விழுங்குவதற்கு வியாதி வருது, உங்களை விழுங்குவதற்கு கொள்ள நோய் வருது, உங்களை விழுங்குவதற்கு மந்திரம், சூனியம், உன் சொந்த பந்தமே உனக்கு வைக்கிற வேட்டு எல்லாம் உன்னை எதிர்த்து வந்து கொண்டிருக்கிறது. நீ கர்த்தருக்குள்ள ஓடி வான்னா எது எவ வர உனக்காக நாங்க உத்தரவாதம் பண்ணி விழித்திருந்து உனக்கு நடக்க போற சம்பவத்தெல்லாம் சொன்னா அது எனக்கு மறக்கவே முடியல. ஆ, அது என்ன நடக்குது, என்ன நடந்துருமா? அல்லேலூயா. நடக்கும். இன்னும் கர்த்தருக்கு ஞானஸ்நானம் எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு வருஷக்கணக்கா எனக்கு புள்ளை பிறந்த ஞானஸ்நானம் எடுத்துறேன்னு சொல்லி இந்த புள்ள பிறந்து எத்தனையோ வருஷம் ஆகி போச்சு. புள்ள கெட்ட வார்த்தை பேசுற அளவுக்கு வந்துருச்சு. அல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் ஞானஸ்நானம் எடுத்துறேன், ஞானஸ்நானம் எடுத்துறேன். அந்த பக்கமா போய் இந்த கிறிஸ்தவங்கிட்ட போய் மாட்டிக்கிறோம். நம்ம போறோமா, ஏதோ வியாதிக்கு ஜெபம் பண்றாரா, நல்லா அதோட அடக்கிக்கின்னு கம்முன்னு இருக்கணும்.
பாஸ்டர் சொல்ற எல்லாத்தையும் கேட்க முடியாது. அல்லேலூயா. பாஸ்டர் எல்லாத்துக்கும் பாஸ்டர் சொல்ற எல்லாத்துக்கும் கீழ்ப்படியவும் முடியாது. நம்ம என்ன பண்ணோம்? அப்படியே அடக்கிக்கிட்டு ஆமீன் போட்டு வந்துடணும். அல்லேலூயா. உன் வாய் உன் தலையில யார் தான் மண்ணவாரி போட்டுக்கிறது? நீ தான் மண்ணவாரி போட்டுக்கிறேன்னு அர்த்தம். நான் சொல்றதெல்லாம் இப்ப உனக்கு வேடிக்கை தெரிஞ்சாலும் இன்னைக்கு சொல்லிட்டேன், இன்னைக்கே ரட்சணிய நாள், இன்னைக்கே அனுக்கிரக காலம், இன்னைக்கே நீ திருந்துற காலம், இன்னைக்கே உன் பாவத்தை அறிக்கை பண்ற காலம், இன்னைக்கே ஒப்பு கொடுக்கிற காலம், இன்னைக்கே உன்னை மன்னி உன்னுடைய பாவங்களை ஆண்டவர் பாதத்துல கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்கிற காலம். நீ ஞானஸ்நானம் கூட நீ ரெண்டு நாள் கழிச்சு எடுத்துக்க, மூணு வாரம் கழிச்சு எடுத்துக்க, நாலு வாரம் கழிச்சு எடுத்துக்க. ஆனா இன்னைக்கே உன்னை நீ அர்ப்பணிக்கிறதுக்கு, உன்னை நீ ஒப்பு கொடுக்கறதுக்கு, உன் வாழ்க்கையை நீ உன்னை ஆண்டவருடைய சமூகத்துல கையளிப்பதற்கு இன்னைக்குதான் காலம். இன்னைக்குதான் திரும்பவும் நான் உயிர்ப்பிக்கப்படுவேன். இனி நான் பின்வாங்கி போக மாட்டேன். இனி எந்த விஷயத்திலையும் நான் பேக்கடிக்க மாட்டேன். எந்த விஷயத்திலையும் நீ ஊழியக்காரங்களை எதிர்த்து நிக்க மாட்டேன். எந்த விஷயத்திலையும் நீ ஆண்டவருக்கு பிற பிரியமில்லாத காரியத்தை செய்ய மாட்டேன். வசனத்தை நான் கடைபிடிப்பேன். வசனத்தை நான் வந்து புறம் புறம்பே தள்ள மாட்டேன். வேதபாட கூட்டத்துக்கு நான் வராம இருக்க மாட்டேன். இனிமே நான் டெய்லி ஜெபத்துல வந்து கலந்துருவேன். இனிமே நான் வந்து என்ன வாழ்க்கையை உஷாராக்கிக்குவேன். இனி என்னை சரி பண்ணி கொள்ளுவேன் என்று சொல்லுவதற்கு இன்னைக்கே காலம். இன்னைக்குதான் காலம், நாளைக்கு இல்ல. உன்னை நாளைக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கெல்லாம் இல்ல. நாளைக்கு நீ உயிரோட இருப்பியோ என்னமோ, அல்லது நாளைக்கு நீ எங்க எங்க இருப்பியோ, எந்த நிலையில இருப்பியோ, பெட்ல இருப்பியோ, அல்ல சுடுகாடு உன்னை கொண்டு போகுமோ தெரியாது. அல்லேலூயா. நான் சொல்ல, வசனம் சொல்லு. ஆமென். அல்லேலூயா. இது என்ன நாள்? மப்பும் அந்தகாரமான நாள் வரப்போகுது. இருளும் அந்தகாரமான நாள். அடுத்தது செப்பனியாவின் புத்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனப்படி செப்பனியா ஒண்ணு பதினஞ்சு. செப்பனியா ஒண்ணு பதினஞ்சு. சீக்கிரம் வாசிக்க மாட்டீங்களா? செப்பனியா ஒண்ணு பதினஞ்சு பழைய ஏற்பாட்டுல. இதுதான் பைபிள்ல.
அந்த நாள் உக்கிரத்தின் நாள்.
அந்த நாள் உக்கிரத்தின் நாள்,
அது இக்கட்டும் இடுக்கமுமான நாள்.
அது இக்கட்டும் இடுக்கமுமான நாள். வரப்போற நாள், இனிமே வரப்போறது உக்கிரத்தின் நாள், தேவனுடைய கோபத்தினுடைய உச்சகட்டமா.
உக்கிரத்தின் நாள். அந்த நாள் இக்கட்டும் இடுக்கமுமான நாள்,
அது அழிவும் பாழ்கடிப்புமான நாள்.
அழிவும் பாழ்கடிப்புமான நாள். பாழ்கடிப்புனா என்னது? உன்னை பாழாக்கி போடுற நாள். அழுகையும் பாழ்கடிப்புமான நாள்,
அது இருளும் அந்தகாரமுமான நாள்.
இருளும் அந்தகாரமுமான நாள்,
அது மப்பும் மந்தாரமுமான நாள்.
மப்பும் மந்தாரமுமான நாள்.
அது அரணிப்பான நகரங்களுக்கும்
அது அரணிப்பான நகரங்களுக்கு நீ கோட்டை கட்டி உள்ள உட்கார்ந்திருந்தாலும் உன்னை அந்த கோட்டையை தட்டிட்டு வந்து உன்னை அடிக்கும். அது அரணிப்பான நகரங்களுக்கும்
உயரமான கொத்தளங்களுக்கும் விரோதமாக எக்காளம் ஊதுகிறதும்
உயரமான கொத்தளங்களுக்கும் விரோதமான எக்காளங்கள் ஊதுகிறதுமான நாள்,
ஆர்ப்பரிக்கிறதுமான நாள்.
ஆர்ப்பரிக்கிறதுமான நாள்.
மனுஷர் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியால்
மனுஷர் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியால்
அவர்கள் குருடரைப் போல்
அவர்கள் குருடரை போல் நடக்கும்படி
நடக்கும்படி நான் அவர்களை வருத்தப்படுத்துவேன்.
வருத்தப்படுத்துவேன். இனி பயங்கரமான நாள் வரப்போதுமா? இங்க பாருங்க, எல்லாரும் என்ன பாருங்க, வருத்தப்பட போறீங்க, கதற போறீங்க, கண்ணீர் விட போறீங்க. சீக்கிரத்துல ஆண்டவருக்கு ஒண்ணு முழுசா அர்ப்பணிச்சு வீட்டு கூட்டத்தை தொடங்கு. அர்ப்பணிச்சு இனி ஜெபத்துக்கு டெய்லி ஜெபத்துல கலந்துக்க முயற்சி பண்ணு. வேத பாடத்தை கூட்டத்துக்கு ஓடி வா. உபவாச ஜெபத்தை அல்ல தட்டாத, விழிப்பு ஜெபத்தை அல்ல தட்டாத, ஞானஸ்நானம் எடுக்க காலம் தாழ்த்தாத. அபிஷேகத்தை பெற்றுக் கொள்வதற்காக நீ முடிவு பண்ணி ஆண்டவரிடத்துல கேட்டு கெஞ்சி. அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்திலே தான் காலம். ஆண்டவர் இதான் உனக்கு வச்சிருக்கிற காலம். இன்னைக்குதான், இன்னைக்கே ஒரு தீர்மானம் எடுக்கணும். எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. நாளைக்குன்னு சொல்லாதீங்க. ஆண்டவரே இன்னைக்கே என்ன ஒப்பு கொடுக்கிறேன், இன்றைக்கே என்ன ஒப்பு கொடுக்கிறேன், இன்றைக்கே என்ன ஒப்பு கொடுக்கிறேன். எல்லாரும் இன்றைக்கே என்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. இன்றைக்கே என்ன ஒப்பு கொடுக்கிறப்பா. ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. எல்லாரும் ஜெபம் பண்ணு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லாம் வீடியோ எடுக்கிறவங்களும் ஜெபம் பண்ணு. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன். இனி நான் செத்த நிலையில இருக்க மாட்டேன். இனி நான் பின்வாங்கி போக மாட்டேன். இனி நான் ஜெபிக்காம இருக்க மாட்டேன். இனி அதிகாலையில தேவனை தேடுவேன். இனி நான் வேதத்தை கேட்க மறக்க மாட்டேன். இனி சபை கூட்டத்தை விட்டுற மாட்டேன். இனி ஊழியத்துல சோர்ந்து போக மாட்டேன். ஹல்லேலூயா. எல்லாம் ஒப்பு கொடுங்க. தயவு செய்து எல்லாம் ஒப்பு கொடுங்க, எல்லாம் ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா நன்றி, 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 நன்றி அப்பா. ஏசப்பா, நீர் வருகிற காலமாய் இருக்கிறது. ஆண்டவரே, இன்றைக்கே இரட்சணிய நாள், இன்றைக்கே அனுக்கிரக காலம் என்று சொன்னீரே. இந்த வார்த்தையை ஆண்டவரே எல்லாரும் கடைபிடிக்க கிருபை செய்யும், கடைபிடிக்க கிருபை செய்யும், கடைபிடிக்க கிருபை செய்யும். ஹல்லேலூயா.